Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 21/8/2025, சில பஞ்சாங்கம் 20 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா 21 விடியற் காலையில 1 மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அப்படின்றத விட 21 அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப 21/8/2025ல இருந்து 14 செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசி அன்பர்கள், உங்களுக்கு கடகத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப ரோக சுக்கிரனா வந்து உட்கார்றார். ரோக சுக்கிரனா வந்து உட்காரும் போது என்ன பண்ணுவாரு அவர் வந்து பாருங்க, நிறைய கடனை அடைக்கிறதுக்கான முயற்சிகள் அப்படின்றத ஏற்படுத்துவார். நோயில இருந்து நிவாரணம் பெறத்துக்கான ஒரு வேலை அப்படின்றத செய்வாரு. எதிரிகள் அப்படின்றவங்க இருக்கவே மாட்டாங்க. சோ பெருசா நம்ம எதிரிகளை பத்தி யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேல அவர் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 4 and 9 உங்களுக்கு, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு என்னோட கம்ஃபர்ட் குறித்து நிறைய ஆசைகள் இருக்கு. நான் ஒரு TVS 50ல போயிட்டு இருக்கேன். நான் வந்து பாருங்க பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். நான் ஒரு இனோவா கார் வச்சுட்டு இருக்கேன், ஆடி கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏத்த மாதிரி எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் ஒரு படி மேல வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன்னா அந்த ஒரு படி மேல கம்ஃபர்ட்டை அவர் கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, எனக்கு பாக்கியம், என்னோட அதிர்ஷ்டம், நான் ஒரு வேலை பிளான் பண்ணிட்டே இருக்கேன்ப்பா, பல முயற்சி பல அட்டம் எடுத்துட்டு அந்த வேலை நடக்கவே மாட்டேங்குது. அதுல அந்த மாதிரி 10 வேலை நான் வச்சுட்டு இருக்கேன். அதுல ஒரு சில வேலை இந்த காலகட்டத்துல நிறைவேறும். இது ஒரு பெரிய பிளஸ். மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 7ஆம் பாவம் களத்திர ஸ்தானத்துல சூரியனும் கேதுவும் இணைவு அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி ஏறக்குறைய இந்த சுக்கிர பயிற்சி பகுதியில புதன் வந்து இணைகிறாரு. சுக்கிர பயிற்சி முடிகிற வரைக்கும் புதன் அங்கதான் இருக்காரு. அப்ப இந்த சூரியன் கேது புதன் இணைவு அப்படின்றது என்ன சொல்லுது அப்படின்னா, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால என் ஒய்ஃபை நான் வந்து அப்படியே சுமூகமா நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு இருக்கேன். என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் என்னோட பேசக்கூடிய திறமையினாலும் என்னுடைய ஒரு யோசிக்கக்கூடிய திறமையினாலும் என் ஒய்ஃப்க்கும் எனக்கும் ஒரு அந்யோன்யம் இல்லாத ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் ஒரு அந்யோன்யம் இல்லாத ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. ஆனா எங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படின்றது தொடருது. என்னோட புத்திசாலித்தனத்தினால நான் மெயின்டைன் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. 8ல செவ்வாய், அஷ்டமத்து செவ்வாய். நிறைய பேருக்கு வந்து பாருங்க சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சின்ன சின்ன சர்ஜரிஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு உடல் சார்ந்த உபாதைகள், மருத்துவ செலவு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா குரு சப்போர்ட்டிவா இருக்காரு, அதிர்ஷ்ட குருவா இருக்காரு. ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்து ஜென்மத்துல ராகு. பொதுவா ஜென்மத்துல ராகு அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும், ஈஸிலி செட்டைட்டி அப்படின்றது நடக்காது. இது ரெண்டுமே நடக்கும். ஆனா இப்ப அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை பத்தி பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றதுக்கு. ஸோ எதுவும் பெருசா நெகட்டிவா நடந்துராது, don't worry. அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவத்துல சனி, சனி பாத சனியா இருக்காரு. பாத சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அபாடா, பெரிய ரிலீஃப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சரி, வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது வேற ஏதாவது பிளஸ் இருக்கா? இருக்கு. அவர் வந்து பாருங்க, உங்களுக்கு சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி 12ஆம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப எனக்கு என்ன, நான் கொஞ்சம் என்னோட அவுட்லுக்கை நல்லா மாத்திக்கணும்னு ஆசைப்படுறேன், ஹைஃபையா மாத்திக்கணும்னு ஆசைப்படுறேன், ரொம்ப ஹைஃபையா இருக்கு, ரொம்ப சிம்பிளா மாத்திக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி எனக்கு பல ஆசைகள் என்னோட அவுட்லுக்கை குறித்து இருக்கு. அதுல ஒண்ணு சிலது ஒரு சிலதை நிறைவேற்றி கொடுப்பார். எனக்கு வெளியே டூர் போகணும்னு ஆசைப்படுறேன், ஜாலியா என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா கடந்த 5 வருஷமா நான் பெருசா நல்லாவே இல்லை. ஏழரை நாட்டு சனியில 5 வருஷம் என்னை வதக்கி எடுத்துட்டு வறுத்து எடுத்துட்டார் சனி பகவான். அப்ப ஒரு கோவா போயிட்டு வரலாம்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல 1 2 சனி பகவான் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 5ஆம் பாவம் குரு, நம்ம முன்னமே சொன்ன மாதிரி அதிர்ஷ்ட குருவா இருக்கார். அதிர்ஷ்ட குரு என்ன பண்ண போறாரு? அந்த 5ஆம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ பூர்வீகத்துல எனக்கு ஒரு வீடு இருக்குப்பா, அதை வியாபாரம் பண்ணணும் நான் ரொம்ப நாளா பிளான் பண்றேன். அடுத்த குரு பயிற்சிக்குள்ள வியாபாரம் பண்ணிடுவீங்க. பூர்வீகத்துல சொத்து பத்து இருக்குப்பா, அது எனக்கு வரணும்னு ரொம்ப நாளா பிளான் பண்றேன். அடுத்த குரு பயிற்சிக்குள்ள மெஜாரிட்டி ஆஃப் கும்பத்துக்கு வந்துரும். அதே மாதிரி என் குழந்தைங்க நல்லா படிச்சு ஒரு நல்ல ஆளாயிட்டா போதும்னு ஆசைப்படுறேன், அது வந்து நடந்துரும் அடுத்த குரு பயிற்சிக்குள்ள. ஆக இந்த சுக்கிரன், ரோக சுக்கிரன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா எல்லா விதத்திலையும் கடன், நோய், எதிரிகள் அப்படின்றதுல இருந்து நம்மளுக்கு விமோச்சனம் அப்படின்றத கொடுக்க போறாரு. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.